இரண்டு ஆண்டுகளில் டெங்கு காய்ச்சலுக்கு தடுப்பூசி இந்திய இம்யூனி நியூலாஜிக்கல் நிறுவன நிர்வாக இயக்குநர் ஆனந்த்குமார் தகவல் பொள்ளாச்சியில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் இந்தியன் இம்யூனி நியூலாஜிக்கல் நிறுவனம் ஹைதராபாத் இயங்கி வருகிறது அதன் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஆனந்த்குமார் பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் அறுவை சிகிச்சை தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இரத்த வங்கி பிரிவிற்கு தேவையான நவீன மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது இதில் பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா மற்றும் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ உபகரணங்களை பெற்றுக் கொண்டனர் இம்யூனி நியூலாஜிக்கல் நிறுவன நிர்வாக இயக்குநர் ஆனந்த்குமார் கலந்து கொண்டு பேசினார் பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது ஹைதராபாத்தில் செயல்பட்டு வரும் எங்கள் நிறுவனம் விலங்குகள் மற்றும் மனிதர்களுக்கு பரவும் நோய்களை வறுமுன் காப்போம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் தடுப்பதற்கான தடுப்பூசிகளை தயார் செய்து இந்தியா மட்டுமல்லாது அறுபது வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வருகிறோம் குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு நாடுகளுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தலின்படி தடுப்பூசிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது தற்போது டெங்கு ஜிகா வைரஸ் போன்ற நோய்களுக்கான தடுப்பூசிகள் தயாரிப்பதற்கான முதல்கட்ட ஆராய்ச்சி நடைபெற்று வருகிறது இன்னும் இரண்டு ஆண்டுகளில் டெங்கு தடுப்பூசி மருந்துகள் விநியோகம் செய்யப்படும் மற்றும் மஞ்சள் காமாலை நோய்க்கான தடுப்பூசி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது இந்தியாவில் அதற்கான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார் தடுப்பூசி ஆராய்ச்சி பணியில் மத்திய அரசு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார் இந்தியாவில் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர்ஸ் ஆஃப் வேக்சின்ஸ் நாங்கள் வந்து அனிமல் வேக்சின்ஸ் மற்றும் ஹியூமன் வேக்சின்ஸும் தயார் பண்ணுறோம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் கொரோனா டைமில் கூட கோவிட் நைன்டீன் வேக்சின் தயார் பண்ணோம் இப்போ எங்கள் ஆர்என்டி பைப்லைனில் பல வேக்சின்ஸ் ரிசர்ச்சில் இருக்குது டெங்கு வேக்சின் சிக்கன் குனியா வேக்சின் ஜீகா வேக்சின் போல வேக்சின்ஸ் எங்கள் ஆர்என்டி பைப்லைனில் இருக்குது அது இல்லாமல் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ்க்கான வேக்சின் நாங்கள் தயார் பண்ணோம் இதுக்கு முன்னாடி சைனாவிலேருந்து இம்போர்ட் ஆகிட்டுருக்கு இப்போ நாங்களே இங்கே தயார் பண்ணுறதுனால இந்தியாவுக்கு செல்ஃப் சஃபிஷியன்சி கிடச்சிருக்கு வந்து நாங்கள் தயாரிச்சிட்ருக்குறோம் ஃபேஸ் ஒன் கிளினிக்கல் ட்ரையல்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்குங்க இப்போ ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ கிளினிக்கல் ட்ரையல்ஸ் இப்போ ஆரம்பமாகும் இன்னொரு ரெண்டு வருஷத்தில் இந்த வேக்சின் வரும் அதே டெங்கு சிக்கன் குனியா ஜிக்கா அதே மாதிரி ஹெச்பிவி நியூமோகோக்கல் வேக்சின் இந்த மாதிரி தயாரிப்பில் நாங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டோம் மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து அவங்க வந்து தான் லார்ஜஸ்ட் பயர் ஆஃப் த வேக்சின் அது இல்லாமல் நாங்கள் வந்து ஆராய்ச்சிக்கான எல்லாம் மொத்தம் எங்கள் கம்பெனிலிருந்து நாங்கள் எங்கள் வர லாபத்தை எடுத்து நாங்கள் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோம்